கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்லாம் சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து எப்பயுமே நண்பர்களே கடும் பிரம்மச்சாரிகள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அது என்னமோ அது நமக்கு இல்லை, அவ்வளோதான், அது நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வாழ்கிறவங்க தான். ஆனால் இவங்களுக்கு யார் இந்த கன்னிராசின்னு பேர் வச்சாங்கன்னு தான் தெரில. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி? ராசி இல்லை சுக்கிரன் நீச்சமாக இருந்தார். ஆமாம், அவர் இப்பொழுது ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அடட்டா அடட்டா, சூப்பர் சூப்பர். ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று விட்டார். வந்துருச்சா சுக்கிரன் வந்துட்டாரா? ஆமாம், சுக்கிரன் வந்துட்டார். The mass entry, the hero வந்துட்டார். சில நேரங்கள் நல்ல நேரம் வரும்போது நடக்கும் சார், நம்புங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. சொல்லுங்க. நிறைய நேரங்களில் நிறைய பணம் இழந்தவங்களுக்கு தெரியும். கொடுக்க அந்த நல்ல நேரம் நமக்கு இன்னும் வரலாம்னு நினச்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ பன்னிரெண்டு கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இது அடுத்த நல்ல யோகம், ராஜ யோகம். என்ன யோகம்? அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக இந்த செவ்வாயையும் சூரியனையும் பார்த்து விடுகிறார். பன்னிரெண்டு கூடிய சூரியன் பிளஸ் செவ்வாய், ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நீச்சம் என இருந்தவர் ஆட்சி பெற்று விடுகிறார். இவர் ரெண்டு ஒம்பது கூடியவர், அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி, தனத்திற்கு அதிபதி என்பதால் பணம் கொட்ட போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்லாம் சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து எப்பயுமே நண்பர்களே கடும் பிரம்மச்சாரிகள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அது என்னமோ அது நமக்கு இல்லை, அவ்வளோதான், அது நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வாழ்கிறவங்க தான். ஆனால் இவங்களுக்கு யார் இந்த கன்னிராசின்னு பேர் வச்சாங்கன்னு தான் தெரில. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபதாம் தேதி வரைக்குமான ஒரு நற்பலன்கள். என்ன நற்பலன்னு? ராசியில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தார். ஆமாம், அவர் இப்பொழுது ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அடட்டா அடட்டா, சூப்பர் சூப்பர். ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று விட்டார். வந்துருச்சா சுக்கிரன் வந்துட்டாரா? ஆமாம், சுக்கிரன் வந்துட்டார். The mass entry, the hero வந்துட்டார். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால் தானானே நானானே. ஏய், இந்த வாக்கியா வரப்பீர்கள, அது என்ன வளன் கேள்மேன் அப்படிங்கிறது. அண்ணே அது அரசு வாய்க்கால்னே, இந்த பக்கம் போயிட்டு இருக்கேன் இந்த ரோடு, இது எவ்வளோன்னு வளம் கேள்றா. அண்ணே அது என்னச்சு ரோடுனே. கொஞ்ச நேரம் சும்மா இருக்கடா. இப்போ நமக்கு ஏதாவது செய்யணும், ஐயையோடா இப்போ ஏதாவது செய்யணும்டா, எனக்கு லாட்ரியில் டிக்கெட் அடிக்க போகுதே, இப்போ என்ன செய்யறது? கிடச்சா பார்த்தா லாட்ரி சீட்டு காணாம போயிருக்கும். அது வேறு விஷயம். பட் ஆனால் அந்த கவுண்டமணி பண்ணுற அலப்புற மாதிரி தான். சில நேரங்களில் நமக்கு மிஞ்சி போனால் ஒரு மூணு லட்ச ரூபா கையில் வந்திருக்கும். ஆனால் அதை வச்சுட்டு நம்ம பிளான் பண்ணுவோம் பாருங்க. ஆக்சுவலி இப்போ இந்த பிளான்ட் ஒன்று வாங்கினா தேக்கு மர பிளான்ட் என்ன ரேட் வரும்? தேர்ட்டி லேக்ஸ் வரும். ஓஹோ, இன்னும் இருபத்தேழு லட்சம் ஷார்டேஜ் ஆகுதா?
இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு திங்க் பண்ண சொன்னால் நம்ம முப்பது லட்ச ரூபாய்க்கு திங்க் பண்ணிட்டு இருப்போம். இந்த ரெண்டாம் இடத்துல பணம் வர வரும்போது மனுஷனுக்கு வர்ற சந்தோஷம் இருக்கு பாருங்க, அவ்வளோ சந்தோஷம். அப்பாடா, இப்போ இதை வச்சு இன்னும் ரெண்டு மாதத்தை ஓட்டிடுவேண்டா, இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் பெற்ற பிள்ளையோ இன்னைக்கு நமக்கு என்னைக்கோ தர வேண்டிய கடனை நியாயமாக திருப்பி கொடுத்தா நம்மளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். மனக்கு ஞாபகம் இல்லை, நான் தான் மாறிப்பேன், நீங்கள் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என்கிட்ட இப்படி தான் கடன் கொடுத்தீங்க, மறந்துட்டீங்க, அந்த முப்பதாயிரம் ரூபா உங்களுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், குட் பை டானி, தேங்க்ஸ்டா. அது போன்ற விஷயங்கள் பழைய கடன்காரங்கள் தேடி கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறதெல்லாம். போங்க குருஜி, நீங்கள் வேற, நேற்று கொடுத்த கடன்காரனே காணாம போயிடுறான், இதில் ரெண்டு வருஷம் முன்னாடி கொடுத்தவன் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறானா? சில நேரங்கள் நல்ல நேரம் வரும்போது நடக்கும் சார், நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. சொல்லுங்கள். நிறைய நேரங்களில் நிறைய பணம் இழந்தவங்களுக்கு தெரியும், கொடுக்க அந்த நல்ல நேரம் நமக்கு இன்னும் வரலாம்னு நினச்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ பன்னிரெண்டு கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இது அடுத்த நல்ல யோகம், ராஜ யோகம். என்ன யோகம்? பன்னிரெண்டு கூடியவன் மூன்றாம் இடத்தில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அரசினால் ஆதரவு, அரசு சம்பந்தப்பட்ட மானியங்கள், அரசு சம்பந்தப்பட்ட தொகைகள், அரசினுடைய விருதுகள் போன்றவை கிடைக்கிறது. இன்றிலிருந்து காயும் கலைமாமணி காயும் என்று அழைக்கப்படுகிறார். கலைமாமணி காயுமா? என்னது, எனக்கு கலைமாமணி விருதா? ஆமா. என்ன டகால்னு இவ்வளோ பெரிய விருது கொடுத்துட்டானுங்க. உங்களுடைய தொடர்ந்த சேவையை பாராட்டி கவர்மெண்ட்டே இந்த பத்திரிகை இந்த விருதை கொடுக்குது. ஆனால் ஊருக்குள்ள ஏதாவது நம்மளை பற்றி விசாரிச்சிருப்பாங்களோ, விசாரிச்சிருந்தா கொடுத்துருக்க மாட்டாங்கண்ணே. பொதுவாக ஏதோ செலக்ட் ஆகிட்டீங்க போல இருக்கு. பன்னிரெண்டு குடையவன் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு அரசு விருது, பெரிய விருது கிடைச்சிரும். அதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு புத்தக விருதுகள் போன்றவை கிடைப்பது, அரசு சார்ந்த புத்தகங்கள் விருதுகள் போன்றவையெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ஏற்படும். அரசு உங்கள் மேலே, அரசுக்கு உங்கள் மேலே ஏதாவது கோபம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிரும். நீங்கள் வந்து அரசிடம் நான் வந்து இப்போ அரசை எதுவும் விமர்சிக்கவில்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, ஓகே, ரைட்டு, ஒத்து, இதுவுமே உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி. சில முக்கியமாக ஏதாவது அந்த கைது வரைக்கும் போயிடுச்சு சார், பன்னெண்டுன்னா பிரிசன் அர்த்தம், ஜெயில் வாசத்தை உறுதின்னு சொல்லிட்டாங்க, தீர்ப்பு வரைக்கும் வந்துருச்சு ஜெயில் வாசம்னு. கடைசி நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் வந்தது, ஜட்ஜு ஏதோ ஒரு பார்த்து சரி போடா போய் தொலைதுன்னு மன்னிச்சு விட்டார் சார். இப்போ நான் வெளியே தான் சார் சுற்றிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு பிணையில் தான் சார் வந்திருக்கேன், இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதுன்னு எழுதி வாங்கிட்டாங்க சார். அப்பாடா, கழுத்துக்கு வந்து தப்பிச்சிருச்சுடா. அந்த மாதிரி இந்த ஜஸ்ட்டு மிஸ் ஆகிற கேஸெல்லாம் இப்போ தான் நடக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸாக இந்த கேஸில் நான் சிக்கியிருக்க வேண்டியது சார், கடைசி நேரத்தில் என் நேரம் நான் சொன்னதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல மூன்று பன்னிரெண்டு கூட மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது இதெல்லாம் ஏற்படுகிறது. அடுத்ததாக கூட்டுறவு சங்கம், இந்த யூனியனு, இதிலெல்லாம் தங்க சங்க தலைவராக நீங்கள் செலக்ட் ஆயிருவீங்க. அண்ணே வணக்கண்ணே, நீங்கள் தானே அடுத்த லயன்ஸ் கிளப்புடைய தலைவராக செலக்ட் ஆயிருக்கீங்கண்ணே. அப்படியா, அதுக்குள்ளே நான் தலைவர் ஆகிட்டேனா? நான் சேர்ந்தே ஒரு வருஷம் தான் ஆகுது.
செலவு பண்ணல ஆள் இருக்கு இல்லைன்னு உங்களை போட்டிருக்காங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் நமக்கு அதில் ஒரு பெருமை, ஓகே நம்ம தான் இனிமேல் பிரசிடெண்ட்டு. ஸோ போன்ற பதவிகள்லாம் தேடி வரும். அது என்னென்ன சாதாரண பதவியோ இல்லை பெரிய பதவியோ ஒரு பதவி வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக இந்த செவ்வாயையும் சூரியனையும் பார்த்து விடுகிறார். பன்னிரெண்டு கூடிய சூரியன் ப்ளஸ் செவ்வாய், ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நீச்சம் என இருந்தவர் ஆட்சி பெற்று விடுகிறார். இவர் ரெண்டு ஒம்பது கூடியவர், அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி, தனத்திற்கு அதிபதி என்பதால் பணம் கொட்ட போகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு பணவரவு வரும், குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை ஏற்படும், மகிழ்ச்சி தாண்டவமாடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குடும்ப உறவுகளில் எனக்கும் என் ஒய்ஃபு பேகத்துக்கும் எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டை சார், என்ன செய்கிறதுனே தெரில சார். கவலையப்படாதீங்க, இனிமேல் அவங்க உங்களோட மகிழ்ச்சியாக பேசுவாங்க. என் ஒய்ஃபு ஸ்டெல்லா என் கூட எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரில சார். இதை நம்ம ஆன்மீக பரிகார சேனலுக்கு மட்டும்தான். ஏன்னா கிளைண்ட் எனக்கு ஃபோன் பண்ணும்போது எனக்கு தெரியுதில்ல, எல்லா மதத்தை பின்பற்றுபவர்களும் நம்மை பின்பற்றுறாங்கிறது எனக்கு ஒரு பெரிய வெற்றி செய்தி. அதை நான் உண்மையிலேயே வந்து மக்களுக்கு நன்றி சொல்லணும், வாய்ப்பளித்த ஸ்ரீதிவ்யா மேடம் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும், காயும் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா இவர்கள்லாம் சேர்ந்து தான் இத்தனை பெரிய ரீச் கொடுத்துருக்கீங்க. நீங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணது எனக்கு உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது. அவர்கள்லாம் வந்து நன்றி சொல்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் கூட எந்த மதத்தை சேர்ந்த கிரகங்களுக்கெல்லாம் கலர்ஸ் கிடையாதுங்க. குருவை நாம் குரு பகவானாக ஆக்கிவிட்டோம், சனியை நான் சனி பகவானாக ஆக்கிவிட்டோம். ஆனால் அவர்களெல்லாம் தத்தம் பணிகளை செய்து கொண்டிருக்கும் அரசின், அது யாரு, கடவுளுடைய ஒரு பணி பணி செய்பவர்கள். ஆகையினால நீங்கள் எதை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை, அவங்க அவங்க பணியை செய்வாங்க. அவ்வகையில் உங்களுக்கு மனைவியால் சந்தோஷங்கள் கிடைக்க பெற வைக்கிறாங்க, மனைவியால் மகிழ்ச்சி ஏற்படுத்த வைக்கிறாங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சில பேர் இந்த ஸ்கேம்லாம் மாட்டியிருப்பீங்க, டிஜிட்டல் ஸ்கேம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாட்டியிருப்பீங்க, அதெல்லாம் கூட உங்களுக்கு சரியாகும். எப்படி சரியாகும்? செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார். நான்காம் இடத்துல, மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ திடீர் பணவரவு, அதாவது சட்டவிரோதமான பண பரிமாற்றம், சட்டவிரோதமாக பணத்தை இழக்கிறது, தெரியாமல் ஆசையில் பேராசையில் கொண்டு போய் இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு நூற்றி ஒரு ரூபா உங்களுக்கு வந்துச்சா பாருங்கள், அதுக்கு பின்னாடியே பத்தாயிரத்து ரூபா கிரெடிட் பண்ண போகிறோம், கிளிக் பண்ணிடுவீங்க, அக்கௌண்ட்லேருந்து எல்லா காசும் போயிடும். ஐயா எப்படி அடிச்சுட்டு ஓடிட்டாயா. வர வர டாக்டருங்களில் சொல்கிற மாதிரி தான், எவன் நல்ல டாக்டர் எவன் போலி டாக்டர்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபீல்டுலேயும் எது உண்மையில நமக்கு வேலை தராங்க, எவன் ஸ்கேமர்னே நமக்கு தெரியலையே. இப்போ கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, பணம் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, கழுத்து வரை வந்த வழக்கு விஷயம் சரியாகிவிடும். ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஐப்பசி மாதம் கொண்டாட்டம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயா யாகத்துக்கு ஒரு தடவை கலந்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு போய் ஹோமம் பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.